எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு வீட்டு மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போவது இரத்த அழுத்தம். இன்றைக்கி பரவலாக எல்லாருக்கிட்டையும் காணப்படுறது இரத்த அழுத்தம். அதுக்கு காரணம் அதிக அளவில் அவங்களுக்குள்ள மன உளைச்சல், டென்ஷன், பதட்டம், ஒரு அந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த படபடப்புனால இதனாலையும் இந்த இரத்த அழுத்தங்கிறது எல்லாருக்கும் அங்கிங்கனாதபடி எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கு வந்து நமக்கு எளிமையாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு சாதாரணமாக இந்த இரத்த அழுத்தங்களை தவிர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு இன்றைக்கி அது என்னன்னு பார்ப்போம். இந்த இரத்த அழுத்தம் வந்து சிலருக்கு வந்து குறைவான இரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க, இன்னும் ஒருத்தருக்கு வந்து அதிக அளவில் இரத்த அழுத்தம் இருக்கும்பாங்க. லோ, ஹை, அந்த ரெண்டு எந்த விதமான இரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, இந்த மருந்து வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே பயன் தரக்கூடியது. இந்த இரத்த அழுத்தங்களை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து இந்த மருந்து. இது சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களில் ஒரு பத்து மிளகு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூ ஒரு பத்து பூக்களை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இதை எல்லாத்தையும் மூணையும் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது ஒரு கால் டம்ளருக்கு சுண்டின பிறகு அதை எடுத்து சு இளஞ்சூட்டோட இதை குடிக்க வேண்டியது. இதை வந்து அவங்கவுங்க அந்த இரத்த அழுத்தம் உயர்ந்த இரத்த அழுத்தமாக இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு நாளைக்கு இரு வேளை சாப்பிட்லாம். குறைந்த இரத்த அழுத்தமாக இருக்கவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம், அல்லது இரவு நீங்கள் படுக்க போகும்போது இதை சாப்பிட்டுட்டு படுத்திங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு நார்மலாக வர்ற வரைக்கும் இதே மருந்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி சாப்பிட்டு வரலாம். இது இரத்த அழுத்தத்தை மாத்திரம் போக்கக்கூடியதுன்னு சொ சொல்கிறத விட சிலருக்கு நெஞ்சு வலி வரும். அந்த நெஞ்சு வலியை கூட இது வந்து கட்டுப்படுத்தும். அதனால் இதய சம்பந்தமான அந்த இரத்த வாழ்வு அடைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் வர்றவங்களுக்கு கூட இது இந்த செம்பருத்தி பூவானது அந்த இதய நாளத்தை இரத்த நாளத்தை வந்து சரி பண்ணிடும். அதனால் இது இதய பொதுவாக இதய நோய், இந்த இரத்த அழுத்தம் இதுகளுக்கெல்லாம் வந்து இது கைகண்ட மருந்தாக நமக்கு செயல்படும் எளிய வைத்தியம் இது. மீண்டும் அடுத்த வீட்டு மருத்துவ நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.